அரஃபாவுக்கு போகாம மினாவுக்கு போகாம குத்தாச்சி உட்கார்ந்துட்டு இருக்க கூடாது. எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். அதோடு ஏழைகளுக்கு, பசித்தோருக்கு, ஏழைகளுக்கு அல்ல, கோடீஸ்வரன் வந்திருப்பாரு, பணத்தை எல்லாம் இழந்து நிற்பாரு, சாப்பாடுக்கு வழி இல்லாம இருப்பாரு, இந்தாங்க ஒரு சாப்பாடு வச்சுக்கோங்க, அல்லாஹ் இவருடைய ஹஜ்ஜை மப்ரூரான ஹஜ்ஜாக ஆக்கி வைப்பார். அங்க நாற்பது நாளோ முப்பது நாளோ ஹரம் எல்லைக்குள்ளால ஹாஜிகளுக்கு ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, முஸ்லீம்களை தவிர வேறு யாரையும் காண முடியாது. அந்த ஹரம் எல்லைக்குள்ளால ஹஜ்ஜுடைய காலம், அதற்கு பின்னாலும் நாம் சென்றாலும் கூட முஸ்லீம்களை மட்டும்தான் சந்திக்க முடியும். ஏன்னா கலிமாவை சொன்னவர்களுக்குத்தான் ஹரமுக்குள்ளால இடமே கிடைக்கும். ஹரமுக்குள் எல்லைக்குள்ளால நாட்டினுடைய ஜனாதிபதியோ பிரதமரோ யார் போனாலும் கூட, இந்திரா காந்தி அம்மையார் மக்காவுக்கு சென்ற நிலை நிலையில ஜித்தாவை அடைந்த போது எனக்கு ஒரு பத்து நிமிஷம் பெர்மிஷன் கொடுங்க, நான் காபத்துல்லாவை பார்த்துட்டு வரேன். யார் கேட்டா? இந்தியாவை ஆளக்கூடிய பிரதமர் மறைந்த இந்திரா காந்தி அம்மையார் கேட்டாங்க, நீ ஏகத்துவ கலிமாவை சொல், நீ ஹஜ்ஜி செய்யலாம், இல்லை என்றால் ஹரமைத்தான் பார்க்க முடியுமே தவிர இறையில்லமாம் திரு காபாவை நீ கண்ணால் கூட பார்க்க முடியாது, சவுதி அரசாங்கம் சொன்னது. அப்ப நாம ஹஜ்ஜுடைய காலங்கள்ல உம்ராவுக்கு போனாலும் சரிதான், ஹரம் எல்லைக்குள்ளால பார்க்கிற ஆள்கள்லாம் முஸ்லிம்கள் தான். கண்ணை மூடிக்கிட்டு நாம எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் சலாம் சொல்ல வேண்டும். அப்ப பசித்தோருக்கு உணவளித்து எல்லா முஸ்லிம்களுக்கும் சலாம் சொல்லி ஒருவர் தன்னுடைய ஹஜ்ஜை முடிப்பாரேயானால் இவருடைய ஹஜ்ஜி தான் ஹஜ்ஜ மப்ரூர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான விளக்கம் தருவார்கள். அருமையானவர்களே, ஹஜ்ஜி என்பது ஜிஹாதுக்கும் போருக்கும் நிகரான ஒரு வணக்கம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நரல் ஜிஹாத அஃலல் அமல், சிறந்த ஒரு காரியமாக ஜிஹாதை நாங்கள் கருதுகின்றோம், நீங்களும் ஜிஹாது தான் சிறந்த வணக்கம் என்பதாக சொல்கின்றீர்கள். அப்படியானால் அஃபலா முஜாஹிது, பெண்களாக இருக்கக்கூடிய நாங்கள் ஜிஹாது செய்யலாமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, நாங்க ஜிஹாது செய்யலாமான்னு கேட்கிறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா, பெண்கள் ஜிஹாது செய்வது கூடாது. லக்குன்ன அஃலலுல் ஜிஹாதி, நூறு ஹதீஸ்ல அஹ்சனுல் ஜிஹாதி, அஜ்மலுல் ஜிஹாதி, சிறந்த ஜிஹாத், அழகான ஜிஹாத், பேரழகான ஜிஹாத் பெண்களுக்கு என்ன தெரியுமா? அல் ஹஜ்ஜுல் மப்ரூரோ, பாவம் கலக்காத ஹஜ்ஜி தான் உங்களுக்கு ஜிஹாத் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களை பார்த்து சொல்லி காட்டுகிறார்கள். இன்னைக்கு மனைவிமார்களை கூட்டு போறாங்களே, அங்கேயும் போனா ரெண்டு பேருக்கும் குடுமி பிடி சண்டை. அந்த அம்மா தாடியை பிடிக்குது, இவர் குடும்பியை பிடிக்கிறார். அங்கேயும் போய் சண்டை போடுறது. இந்த சண்டை போட்டால் அந்த ஹஜ்ஜி மபரூரான ஹஜ்ஜி கிடையாது, அது ஜிஹாதுக்கு நிகரான ஒரு வணக்கமும் கிடையாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுவார்கள். அடுத்து ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ஹஜ்ஜின் மூலமாக உம்ராவின் மூலமாக நம்முடைய பாவங்களை, அதாவது சிறு பாவங்களை, அல்லாஹ்விற்கு உரிய சில பாவங்களை அல்லாஹ் நமக்கு மன்னித்து விடுகின்றார். பெரும் பாவங்கள் அது அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், நாடாவிட்டால் தண்டிப்பான். பாவங்கள் ரெண்டு வகை, அதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று ஹுக்கூக்குல்லா என்று சொல்வார்கள், இரண்டாவது ஹுக்கூக்குல் இபாத் என்று சொல்வார்கள். ஹுக்கூக்குல்லா இருக்கிற அல்லாஹ் நாடினால் ஒருவருக்கு மன்னிப்பான், ஷிர்கை தவிர, இணை வைத்தலை தவிர. ஒரு ஆளு இணை வச்சுட்டு இறப்பதற்கு முன்னால தௌபா செஞ்சார் அப்படின்னா ஷிர்கையும் அல்லாஹ் மன்னிப்பான். ஒருத்தர் இணை வைத்து விட்டு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்காம இறந்துட்டார் அப்படின்னா அவர் மீது சுவர்க்கத்தை அல்லாஹ் ஹராம் ஆக்கி விடுவான். ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா, திருக்குர்ஆன் சொல்லி காட்டும். அவர் மீது அல்லாஹ் சுவர்க்கத்தை ஹராமாக்கி விடுவான். சுவர்க்கம் ஹராம்னா என்ன அர்த்தம்? சுவர்க்கத்தின் வாடகை கூட நுகர முடியாத அர்த்தம். ஆனா ஒரு ஆள் விபச்சாரம் பண்ணிட்டார், தண்ணி அடிச்சுட்டாரு, வட்டியை சாப்பிட்டுட்டாரு, தௌபா செய்யாம இறந்துட்டாரு. அல்லாஹ் நாடினால் இவரை மன்னிப்பான், ஈமான் இருந்தால். நாடாவிட்டால் இவரை தண்டிப்பான். அப்ப ஷிர்க் அல்லாத மற்ற பாவங்களை யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ் ஷிர்க் அல்லாத மற்ற பாவங்களை தான் நாடியவர்களுக்கு மன்னிப்பான், ஆனா ஷிர்கை தவிர ஷிர்கை மன்னிக்கவே மாட்டான். ரெண்டாவது என்ன தெரியுமா? ஒரு ஹாஜி ஹஜ்ஜிக்கு போறதுக்கு முன்னால ஒருத்தன் அநியாயமா திட்டிட்டாரு, ஒருத்தன் அநியாயமா அடிச்சிட்டாரு, ஒருத்தன் ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கி திருப்பி கொடுக்கல, ஒருவனுடைய பிழைப்புல மண்ணள்ளி போட்டுட்டாரு. இவர் ஹஜ்ஜிக்கு போயிட்டாரு அப்படின்னா இந்த ஹுக்கூக்குல் இபாத் இருக்கு பாருங்க, இவரால் ஒரு மனிதன் பாதிக்கப்பட்டால் பாதிக்கப்பட்டவன் மன்னிக்காத வரையிலும் இவர் எத்தனை ஹஜ்ஜி செஞ்சாலும் சரிதான், இவர் எவ்வளவு பெரிய ஜிஹாது செஞ்சாலும் சரிதான், அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். சஹாபாக்கள் கேட்கறாங்க, யார சொல்லலாம், நாங்கள் ஜிஹாதுக்கு செல்கின்றோம், ஜிஹாதுல போய் நாங்க மௌத்தாயிட்டா எங்களுக்கு என்ன கூலி கிடைக்கும்? அல்லாஹ் உங்களுக்கு சுவர்க்கத்தை தருவான். உடனே ஒரு சஹாபி என்ன செய்யறாங்க, பல நாள் பசிக்கு பின்னால ஒரு பழம் அவருடைய கையில் கிடைக்கிறது, ஒரு பேரித்தம்பழம். அதை என்ன செய்யறார் அப்படின்னா, அதை கூட சாப்பிடுவோம்னு நினைக்காம தூர எறிந்து விட்டு ஜிகாதில் கலந்து கொள்வதற்காக ஓடுகின்றார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் திருப்பி வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், ஜிகாதில் போ கலந்து கொண்டு ஒருவர் வீர மரணம் அடைந்து விட்டால் அவருடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான். ஆனா இல்லத்தைன் கடனை தவிர, இல்லத்தைன் கடனை தவிர அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் அவங்க சாபியை கூட்டு வைப்பாங்க அப்படிம்பாங்க. அவர் வருவாரு, நீ ஏதாவது கடன் வாங்கியிருந்தா கொடுத்துட்டு நீ ஜிகாதுக்கு போ, நீ கடனை கொடுக்காம ஜிகாதுல மௌத்தா போன கடனை மன்னிக்க மாட்டான். நீ யாரிடம் கடன் வாங்கினாயோ உன் மூலமாக எவன் பாதிக்கப்பட்டானோ அது எந்த வகையில் இருந்தாலும் சரிதான், அவன் மன்னிக்காம உன் பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அதுதான் ஹாஜிகள் ஹஜ்ஜிக்கு செல்வதற்கு முன்னால அவங்க பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுவதாக இருந்தால், இவர் மன்னிப்பு கேட்காம போய் ஹஜ்ஜி செஞ்சார்னா ஹஜ்ஜுடைய கடமை நீங்கிறோம், அதுல சந்தேகம் கிடையாது. ஆனால் ஹஜ்ஜின் மூலமாக கிடைக்கின்ற பிரதிபலன்கள், நன்மைகள் அவருக்கு கிடைக்குமா என்றால் நிச்சயமாக கிடைக்காது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியிலே ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. மன் ஹஜ்ஜ ஹாதல் பைத்த, இந்த வீட்டை யார் ஹஜ்ஜி செய்வாரோ, ஃபலம் யர்ஃபுஸ், மனைவியோடு உறவு கொள்ளாமல், வலம் யஃப்சு, பாவமான செயலோ சொல்லோ எண்ணமோ கொள்ளாமல் அவர் ஹஜ்ஜி செய்தால், ரஜஅ கயோமின் வலதத்துஹு உம்முஹு, அவர் தாய் அவரை பெற்ற நாளை போன்று குற்றமற்றவராக அவர் திரும்பி வருவார். ஹஜ்ஜுடைய காலங்கள்ல எஹ்ராம் ஆடையில இருக்கும் பொழுது, இப்ப தொழுகையில பாருங்களேன், தொழுகைக்கு முன்னால டீ சாப்பிடலாம், சர்பத்து சாப்பிடலாம், பழ ஜூஸ் சாப்பிடலாம், பிரியாணி சாப்பிடலாம், ஒரு ஆளை பார்த்தா சலாம் சொல்லலாம், தும்முனா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம். ஆனா எப்ப அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிட்டோமோ, இந்த தக்பீருக்கு பேரு தக்பீர தஹரீமான்னு சொல்லுவாங்க. ஹலாலை ஹராமாக்கக்கூடிய தக்பீர். தக்பீர் கட்டிய பின்னால பிரியாணி சாப்பிட முடியாது, எதையுமே சாப்பிட முடியாது, சலாம் சொல்ல முடியாது, சலாத்திற்கு பதில் சொல்ல முடியாது, எல்லாமே ஹராம் ஆகிவிடும். அதுபோன்றுதான் ஒருவர் தையல் இல்லாத வெண்மையான ஆடை அணிந்து, பெண்களுக்கு தனிப்பட்ட ஆடை கிடையாது, எஹ்ராமுடைய ஆடை இருக்கிற ஆடையிலே நீத்து வச்சுக்கணும். எஹ்ராமுடைய நீயத்தை வைத்து விட்டால் ஒரு கணவன் தன் மனைவியின் கையை கூட ஆசையோடு தொடுவது ஹராம், எஹ்ராமை போகிறோம். அப்ப உறவு கொள்வது கூடாது. எஹ்ராம் ஆடையில இருக்கும்போது, எஹ்ராம் நியத்தில் இருக்கும்போது கணவன் மனைவியாக செல்லக்கூடியவர்கள் மிக மிக பக்குவமாக அவர்கள் சென்று வர வேண்டும். இச்சையோடு கூட மனைவியை பார்ப்பது கூட, இச்சையோடு கூட பேசுவது கூடாது. அந்த மாதிரி செய்தால் அல்லாஹ் அவருடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்தை பேசுகின்றான் பாருங்கள். இரண்டாவது அத்தியாயம் நூற்றி தொண்ணூத்தி ஏழாவது வசனம். ஃபமன் ஃபரல ஃபீஹின்னல் ஹஜ்ஜ, யார் இந்த மாதங்களிலே ஹஜ்ஜி செய்ய நாடிவிட்டாரோ, ஃபலா ரஃபஸ, அவர் உறவு கொள்வது கூடாது, வலா ஃபுசூக்க, பாவமான சொல்லோ செயலோ எதுவுமே கூடாது, வலா ஜிதால, சண்டையிடுவது கூடாது. பெரும்பாலான ஹாஜிகள் அரஃபா மைதானத்தை சண்டை போடுறாங்க, மினா டென்ட்ல சண்டை போடுறாங்க. சண்டையே அங்கதான் வருது. பத்து பேர் போறாங்கன்னா பத்து பேருக்கு ஒரு அடுப்பு கொண்டு போனா திரும்பி வரும்போது பத்து பேருக்கு பத்து அடுப்பு, ஆள் ஆள் தனித்தனியா தான் வராங்க. சில பேர் ஹஜ்ஜில போய் சண்டை போட்டு ஹஜ்ஜில ஏற்படக்கூடிய நட்பு இருக்குத மௌத்து வரைக்கும் தொடரும். ஹஜ்ஜில ஏற்படக்கூடிய சண்டை இருக்குத அதுவும் மௌத்து வரைக்கும் தொடரும். அதனால போகும்போதே நல்ல எண்ணத்தோடு நாம என்ன செய்யணும், நாலு பேர்த்த நட்பாக பழக வேண்டும். சண்டையிடுவது கூடாது. ஒரு ஹாஜியாரு எதுக்கெடுத்தாலும் கோவப்படுவாராம். ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்தா மக்கள்லாம் கேட்டாங்களாம், ஹாஜியார் நீங்க கோவப்படுவீங்களே, நீங்க எதையாவது ஒரு தவறை விட்டுட்டு வந்துட்டீங்களான்னு. நான் அடிக்கடி கோவப்படுவேன், இப்ப அந்த கோபத்தை நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு வர்றவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறேன். வர்றவங்க நூத்துக்கணக்கான பேர் கேட்க கேட்க ஹாஜியாருக்கு மறுபடியும் கோபம் வந்துடுச்சு. நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேனே, திரும்ப திரும்ப நீங்க என்ன கேட்கறீங்க, திரும்ப அவருக்கு கோபம் வந்துருச்சான். அதனால ஹஜ்ஜிக்கு போறவங்க அங்கும் சண்டையிடுவது கூடாது, இங்கு வந்தும் சண்டையிடுவது கூடாது. தவறுகளை நாம் விட்டு அளிக்க வேண்டும். இறையில்லமாம் திரு காபாவை இந்த கண்களால் பார்த்துவிட்டு, அந்த இடங்களிலே தவாப் செய்து விட்டு, ஹஜர் அஸ்வதை முத்தமிட்டு விட்டு இந்த வாயினால் தவறான வார்த்தைகளை பேசுவதா ஹாஜிகள் என்ன வேண்டும்? போகும்போதே ஒரு நாற்பது நாளைக்கு சண்டைக்கு ஓய்வை கொடுப்போம், கெட்ட வார்த்தைகளுக்கு ஓய்வை கொடுப்போம் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. இறையில்லத்தை பார்க்க போகிறோம், இனிமேல் சண்டையிடுவது கூடாது. நட்பாக நாம் பழக வேண்டும், யாரையும் விரோதியாக நாம் எண்ணுவது கூடாது, நல்ல வார்த்தைகளை பேசி பழக வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு சென்றால் நிச்சயமாக அல்லாஹ் அதை கபூல் செய்வார். பெருமானார் சொன்னார்கள், ஹாஜிகள் ஒருபோதும் ஏழ்மையை சந்திக்கவே மாட்டார்கள். நான் ஹஜ்ஜிக்கு போனேன் ஏழ்மையாயிட்டேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. அந்த நிலைமை வரவே செய்யாது. ஒரு பெரிய செல்வந்தர் ஏழ்மையை சந்திக்கிறார் அப்படின்னா அவர் மார்க்கம் அனுமதிக்காத காரியங்கள்ல பொருளாதாரத்தை வீணாக்கி இருப்பார். அவர் தான் ஏழ்மையை சந்திப்பாரே தவிர, இறையில்லமாம் திரு காபாவை ஒருவர் ஹஜ்ஜி செய்தால் அவர் வாழ்க்கையில ஏழ்மை என்பது வருவதற்கு அஞ்சும் பெருமானார் சொல்லி காட்டுவார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை பாருங்களேன், அஹ்மதுல மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது.
தாபிஉ பைனல் ஹஜ்ஜி வல் உம்ரா, உம்ராவையும் ஹஜ்ஜையும் நீங்கள் அடுத்தடுத்து செய்யுங்கள். ஏன்னா ஹஜ்ஜி மூணு வகை இருக்குது. இன்ஃபிராதுன்னு சொல்லுவாங்க, கிரானுன்னு சொல்லுவாங்க, தமத்துன்னு சொல்லுவாங்க. இன்ஃபிராதுனா என்ன அர்த்தம்? வெறும் ஹஜ்ஜு மட்டும் செய்கிறது, உம்ரா செய்கிறது இல்ல, ஹஜ்ஜை மட்டும் நாடி போறது. கிரான் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் சேர்த்து இஹ்ராம் வைக்கிறது. இது ரொம்ப கஷ்டமான காரியம். ஒரு நாற்பது நாள் அவர் அங்க இருந்தார் அப்படின்னா நாற்பது நாளும் இஹ்ராம் ஆடையிலேயே அவர் இருக்க வேண்டும். இதுக்கு பேர் கிரான்னு சொல்லுவாங்க. தமத்துனா என்ன அர்த்தம்? இப்ப தமிழ்நாட்டில இருந்து போறாங்களே இவங்க தமத்து ஹஜ்ஜி. போல இஹ்ராம், அதாவது உம்ராவிற்காக வேண்டி இஹ்ராம் கட்டுவார்கள். உம்ரா முடிஞ்ச உடனே இஹ்ராம களைஞ்சிருவாங்க. அப்புறமா ஃப்ரீயா தான் இருப்பாங்க, சாதாரண ஆடை அணிந்து கொண்டு. அப்புறமா ஹஜ்ஜுடைய காலங்கள்ல மறுபடியும் இஹ்ராம் ஆடை அணிவார்கள். இதுதான் தமத்துன்னு சொல்லுவாங்க. இப்படி மூன்று வகையான ஹஜ்ஜிகள் இருக்கிறது. அப்ப ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து செய்யுங்கள். ஃபஇன்னஹுமா யன்ஃபியானில் ஃபக்கர வத்துனூப, ஏழ்மையை விரட்டும், பாவங்களை கழித்து விடும். ரசூலுல்லாஹ் ஒரு உதாரணம் சொன்னாங்க. கமா யன்ஃபில் கீரோ ஹபதல் ஹதீசி வத்தஹபி வல் ஃபில்லா. இரும்புல துரு பிடிச்சிட்டு தங்கம் வந்து துரு பிடிச்ச மாதிரி இருக்குது, வெள்ளி மங்களா இருக்குது. என்ன செய்வாங்க ஆசாரிகள்? நெருப்புல தூக்கி போட்டு சம்மட்டியால் அடிப்பாங்க. அந்த துருவெல்லாம் நீங்கி இரும்பு வந்து பளிச்சென்று ஆகிவிடும், தங்கம் மிளிர ஆரம்பித்து விடும், வெள்ளியும் மிளிர ஆரம்பித்து விடும். அதுபோன்றுதான் ஒருவர் பாவத்தில் மூழ்கிய ஒருவர் உம்ராவையும் ஹஜ்ஜையும் செய்வாரேயானால் இவர் வந்து பாவமற்றவராக அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே மின்னுவார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்வார்கள். இன்னும் ஹஜ்ஜி சம்பந்தமான செய்திகள் ஏராளம் இருக்கிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நிரந்தரமாக கண்களை மூடுவதற்கு முன்னால் குடும்பத்தோடு இறையில்லமாம் திரு காபாவை ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் முழுமையாக தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.